ஹாய் வணக்கம் மக்களே. இந்த காணொலியில் இந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கிரிப்டோ கரன்சி. அண்மை காலமாக இந்த இலத்திரனியல் மணி, இந்த கிரிப்டோ கரன்சியினுடைய பெறுமதி வந்து சடுதியாக அப்படியே அதிகரிச்சுட்டே போகுது. அந்த வகையில் வந்து இந்த காணொலியில் வந்து லைட் காயின் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு இலத்திரனியல் மணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லைட் காயினை வந்து இலவசமாக எப்படி ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கான ஒரு லிங்க் ஒன்று தரேன். அந்த பேஜில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இலவசமாக லைட் காயினை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் தரக்கூடிய அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த ரெஃபரல் லிங்க்ல வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா இருந்தால், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதில் வேலை செய்வீங்களா இருந்தால் உங்களுக்கு சைபர் தசம் சைபர் சைபர் ஒரு லைட் காயினை வந்து நான் உங்களுக்கு தரலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தருவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த லிங்க்ல நீங்கள் போயிட்டு என்ன செய்றீங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடித்து இந்த காணொலிக்கு கீழே நீங்கள் பதிவிடுவீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த சைபர் தசம் சைபர் சைபர் ஒரு லைட் காயின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன் மக்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பிளையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. சரி வாங்க, எந்த பேஜில், அதாவது எந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இலவசமாக லைட் காயினை வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் மக்களே. அந்த வெப்சைட்டை போய் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி மக்களே, இந்த பேஜ் தான். அதாவது நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கிறங்க அந்த பேஜுக்குள்ளே போயிட்டு. இதுக்கான லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக தர்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான லிங்க்கை தர்றேன். இதில் வந்து பிளேனிங்லேருந்து எல்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ரீயாகவும் இதில் வந்து நல்ல ஏர்னிங் ஒன்று எடுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து லொகின் பண்ணி நான் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கனால நான் உங்களுக்கு காட்டுறேன்னு உள்ளுக்கு போனதுக்கு பிறகு இதில் எல்லா பிளேனிங்கும் உங்களுக்கு தெளிவாகவே தந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சைட் மட்டும்தான் இருக்குது. லைட் காயின் வந்து இலவசமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரே ஒரு சைட் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த லைட் மைனர் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து முப்பத்தி ஒன்று தசம் மூணு ரெண்டு ஆறு ஆறு லைட் காயின் வந்து இது வரைக்கும் மைன் ஆகிருக்கு. ஆனால் இவ்வளோத்தையும் நம்ம வந்து வித்ரா பண்ணி எடுக்க இயலாது. ஒரு சின்ன தொகை ஒன்று தான் இப்போ வித்ரா பண்ணி எடுக்கலாம். என்னுடைய வேலட் அட்ரஸை கொடுத்துட்டு நான் கன்ஃபார்ம் வித்ராவல் கொடுத்துட்டேன். இப்போ வித்ராவல் கொடுத்ததுக்கு பிறகு அது பாருங்கள், நம்மளோட மெயிலுக்கு வந்து முதலாவது நம்ம மெயில் அட்ரஸை கொடுத்துருக்கனால மெயிலுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், உங்களுடைய வித்ராவல் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இப்போ தான் மெயிலில் போய் பார்க்க போகிறோம். இப்போ மெயிலில் வந்து கன்ஃபார்ம் வந்தால் வித் வித்ராவல் ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்முடைய வேலட்டுக்கு தானே அனுப்பியிருப்போம். இப்போ வேலட்டுக்கு போய் பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இது வரைக்கும் ஏர்ன் பண்ணி எடுத்தது சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு ஏழு லைட் காயின் எடுத்திருக்கேன். இந்த ட்ரான்ஸ்லே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு நாளைக்கு நான் ரெண்டு ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு வந்து எடுக்கலாம், சைபர் தசம் சைபர் சைபர் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ட்ரான்ஸ்ஃபரையும் எடுத்துட்டேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். சரி மக்களே, நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.